வாராகி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை கடினமாக இருக்கலாம். ஆனால் அது கடினமா இல்லை கடினம் இல்லையா என்பதை முழுமையாக எடுத்துக்கொள்வதோ உன் கையில் தான் இருப்பது. தங்கமே, வாழ்க்கை கடினமாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் அமைப்பது நம் கையில் தானே இருக்கிறது. பல பேர் சொல்லலாம், நீ இதை செய்கிறாய், இது மிகவும் கடினமான ஒன்று, இதெல்லாம் உனக்கு சரி வராது, ஒரு நல்ல ஈஸியாக எது இருக்கிறதோ அதை செய், உனக்கு கஷ்டமெல்லாம் சரிப்பட்டு வராது என்று சொல்வார்கள். கஷ்டமா இல்லை கஷ்டம் இல்லையா என்பதை முடிவு செய்ய போவது நீ. ஏன் தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு இடம் தந்து தேவையில்லாத குழப்பங்களை மனதில் எடுத்துக்கொள்கிறாய்? வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும், ஆனால் அந்த கஷ்டத்தையும் சாதிக்க தெரிய வேண்டும். எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த ஒரு கஷ்டத்தை ஒரு நல்ல விதமாக மாற்றி சாதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பேரும் புகழும் வரும். எப்பொழுதுமே எளிதாக ஒரு விஷயத்தை செய்துவிட்டு பேர் கெடுக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. கஷ்டத்தில் இருந்தும் பெயர் வாங்குவதுதான் நல்லது தங்கமே. கூட்டத்திலிருந்து ஜெயிப்பது பெருமை கிடையாது, தனியாளாக நின்று ஜெயிப்பதுதான் பெருமை. வாழ்க்கையில் உன்னுடைய ஒவ்வொரு நாளும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், எனக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கவில்லையே என்று. அங்கீகாரங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் நீ போராட வேண்டும். தனியாளாக நின்று வாழ்க்கையில் போராட வேண்டும். போராடினால் நிச்சயமாக ஜெயிக்கலாம். எவனுக்கு எளிதில் ஒரு விஷயம் கிடைக்கிறதோ அது பாதியில் போய்விடும். கஷ்டத்தில் எவனுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறதோ அவன் வாழ்நாள் முழுவதும் அவனுடனே இருக்கும். இது உண்மை, இது உனக்கும் தெரியும். உன்னுடன் இப்பொழுது எதுவும் இல்லை என்று நினைக்காதே. ஆனால் நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் அனைத்தையும் சேர்ப்பாய். செல்வ செழிப்புகளுடன் உன் வாழ்க்கையில் நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாய். இது யாரினாலும் உனக்கு கிடைக்காது. நீ முயற்சி செய்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நீ சேர்த்து நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாய். அதற்கு நானே பொறுப்பு. தைரியமாக இரு. எப்பொழுதும் இந்த வாராகி ஆகிய நான் உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.